ஃபீலிங்காக இருக்கும்ல. உன்னோட ஃபீல் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ஃபீல் பண்ணாத. அதுக்கு உனக்கு ஒன்றுக்கு இத்தனை அம்மா இருக்காங்கல்ல. ம். அக்காவா அக்காவோட உருவத்தில் எல்லாத்துலேயும் உங்கள் அம்மா அவங்க இதில் வாழ்ந்துட்டு தான் இருப்பாங்க. உங்கள் அப்பாவும் உன் கூடயே தான் இருப்பார். உங்கள் அம்மாவும் கூட தான் இருப்பாங்க. லைஃப்பில் நல்லா இருப்ப. நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு கோலை நோக்கி மூவ் பண்ணு, சரியா? லைஃப் நல்லா இருக்கும். எனக்கு பிடித்த பாடல் என்னது? பாவம் சரவணா ப்ரோவை விட்டுருங்க, நல்லா வருவேன் நர்மதா. விட்டுறலான்றீங்களா சிவா? சரி, சிவா சொல்றதால விடுறேன், போனா போதுன்னு. ம். பொழைச்சி போங்க. இனிமேல் லைவ் வரலன்னா அவ்வளோதான், புரிஞ்சுதா? Okay bye Kalpana. சரி சரி, அழாதீங்க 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 அழாதீங்க. மித்துமா சரி விட்டுரு, மன்னிச்சு விட்டுரு, போனா போதும். அழுவுறாரு. சென்னையிலையா? குரோம்பேட்டுங்க. உங்க டிபியை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு. அப்பா அப்பா உன் போல் யாரும் இல்லை. ஆமாடா, ஃபீல் பண்ணாத தம்பி ஃபாரூக்கு. ரீசனபிளா தான் அவர் வருவ. சும்மா கலாய்க்கிறேன், போனா போகட்டுமா. சரி சரி, ஏதோ ஒரு முக்கியமான காரணத்தால நீங்க வரல அப்படின்றதால தான் மன்னிச்சு விட்டுட்டோம். ஓகேவா? அமலா போலாம். என் பெயருக்கு நீங்க டான்ஸ் சூப்பரா வந்தீங்க. என் பேர் போட்டு. உங்க பேர் போட்டா? ஓ, எனக்கு நீ தான் சொல்லும் அந்த பாட்டு தானே? ஹலோ ஸ்ரீரெட்டி காரு. ஸ்ரீரெட்டியா? நர்மதா ஊருக்கு வந்து அவ்வளோதான் பக்கே. தேவன் ஹாய். Comment read. என்ன பிரகாஷ் சிரிக்கிற? ஃபைன் ஃபைன் அண்ணாமலை, நீங்க எப்படி இருக்கீங்க? சரத், நீங்க டெய்லி இதே சொல்றீங்க, எல்லாருமே கேக்குதுங்கிறாங்க சரத். நீங்க மட்டும் கேட்கல சொல்றீங்க சரத். டுமாரோ கூட லைவ் வர மாட்டேன். எங்க போறீங்க? ஏய், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லா வரீங்க, திடீர்னு வியூஸ் கம்மியாகுது ஏன்? சரி பரவாயில்ல, நான் கெட்டவனா இருந்துட்டு போறேன், ஒன்றும் ப்ராப்ளம். இனிமேல் லைவ் வர மாட்டேன். கோகுல், நான் உங்களை அப்படி சொல்லலை. நீங்க அந்த பேசின வார்த்தை எனக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆயிடுச்சு. அப்பா இல்லாமே அப்பா பத்தி பேசுனீங்களா, அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து சாவடிச்சணும்னு சொன்னீங்களா, அதனாலதான்.
ஓகேவா? நல்லா தான் கேட்குது. லைவில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும் இனிய வணக்கம். அனைவரது ஆசீர்வாதமும் தேவை எனக்கு. கண்டிப்பாக எல்லாரோட ஆசீர்வாதமும் இருக்கும்டா தம்பி. ஆஃப்டர்நூனில் வேலூருக்கு கொண்டு வருவாங்க. ஓ அப்படியா, சரி சரி, ஓகே. பாருங்க பாருங்க சரவணா, எல்லாம் முடிச்சிட்டு ஃப்ரீ ஆகிட்டு வாங்க. வணக்கம், நம்பர் கொடுங்களா? வேண்டாமா? என் கமெண்ட் படிக்காம வரீங்க. அப்படியா? சாரி பிரகாஷ், என்ன கமெண்ட் போட்டீங்க தெரியலையே, பார்க்கலையே. என்ன கமெண்ட் எதுவுமே காட்டலையே எனக்கு. அக்கா அக்கா இல்லை, தங்கச்சி இல்லை, இன்னொரு அக்கா தான் எனக்கு. அப்படியா? பார்த்தேன், இப்பதான் பார்த்தேன். கண்டிப்பா டிவைன் பிளஸ்ஸிங் உங்களுக்கு இருக்கும் ஃபாரூக். உங்க கண்ணு ரொம்ப பிடிக்கும், அவ்வளவு அழகா இருக்கு. அப்படியா சரத், நன்றி, thank you. Tomorrow தான் பாடி எடுப்பாங்க. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். முடிச்சுட்டு வாங்க, ஓகேவா? ஃப்ரீ ஆயிட்டு வாங்க. சவுண்டா ஸ்பீக் you. இவர் வேற பாதி இங்கிலீஷ் பாதி தமிழ் மிக்ஸ் பண்ணி பேசுவார் ரமேஷ். வணக்கம், வாங்க அமரன். Thank you thank you. மித்துமா Anna tomorrow வரல, நான் கோச்சிக்காதீங்க ப்ளீஸ்டா மித்துமா. லைவ்ல இருக்காளானே தெரியல, போயிட்டான்னு நினைக்கிறேன் மித்து.